அல்லாஹ் நஹர் இந்த அபுஹாவுடைய தினத்தை அடையக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் அல்ஹமுது இல்லா அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லாஹு அலிஹஹி வசல்லம் இந்த ஐதுல் அப்துஹாவுடைய தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடும்படி எமக்கு பணித்திருக்கிறார்கள் அதனால் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த நாளை மகிழ்ச்சியுடைய நாளாக அவனுடைய அன்பும் அருளும் முழுமையாக நிரம்பி இருக்கக்கூடிய நாளாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக இந்த ஆண்டில் எம்முடைய சமூகத்தில் ஹஜ்ஜு செய்த எம்முடைய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக இந்த நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் முஸ்லிம் சமூகம் படுகின்ற கஷ்டங்கள் இன்னல்களை நீக்கி அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வெற்றிக்கு உதவி செய்வானாக மகிழ்ச்சியோடு இந்த நாளை நீங்கள் கொண்டாடுங்கள் அல்லாஹ் அல்லாஹூ அலமின் எம்முடைய அமல்களை அங்கீகரிக்கட்டும் தகப்பல் அல்லாஹூ மின்னா ஒமீன்கும் இறுதியாக இன்னி ஒஹெபுக்கும் அல்லாவிற்காக உங்கள் எல்லோரையும் நேசிக்கிறேன் அஸ்லாம்